ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் வந்து ஒரு அருமையான ஒரு தக்காளி சாப்பாடு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க, ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இது செய்யறதுக்கு. இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏற்கனவே நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த தக்காளி சாதம் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கால் கிலோ தக்காளி, ஒரு ஆறு ஏழு தக்காளி இருக்கும். இதை வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வதக்கணும். இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதை போட்டுட்டு இதோட அந்த தக்காளியும் போட்டு வதக்கணும். அடுப்பு பற்ற வச்சு நான் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். இப்போ இதை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இது நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் போடுங்க, நம்ம சாப்பாடு கிளறும் போது கொஞ்சம் போடுவோம். வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக. இது வந்து கொஞ்சம் நல்லா தோல்லாம் நல்லா உறிஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ வந்து தக்காளி வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தோல்லாம் வந்து பாருங்கள் நல்லா கழண்டு வந்துருச்சு மேலேருந்து. இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். ஆறுனதே மிக்சியில் அரைங்க, நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியது அது ரொம்ப. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். அதில் இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், நாலு கூட வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு போதும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது ஒரு செகண்ட், ஒரு பத்து செகண்ட் வதக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி பட்டை கிராம்பெலாம் அரைச்சி வச்சோம்னா அதை ஊற்றிக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு ரெசிபியாக நீங்கள் கொடுத்து வரலாம். அவங்க எதையுமே எடுத்து ஒதுக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்றலாம். பச்சை மிளகா மட்டும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் போடும்போதே எடுத்து வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மூடியில் இருக்கிறது எல்லாத்தையும் வலிச்சு விட்டுருக்கோம்.
இது வந்து பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சமே மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ அடுத்தது வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாய் தான் போட்டிருக்கிறேன். பச்சை மிளகாய் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டால் போதும். இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி, சும்மா இதை இப்படி பிடிக்கிற பாருங்க, இந்த அளவுக்கு போட்டால் போதும். போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு பத்து செகண்ட் கொதிச்சா போதும், நம்ம சாப்பாடு போட்டு கிளறிடலாம். செய்யறது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு இந்த உப்பு போதும், இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் தான் சாப்பாடு கிளற போகிறேன், நல்லா கொஞ்சமாக போட்டுக்கிறேன், அவ்வளோதான் போதும். இப்போ இதை நல்லா கிளறிட்டு நம்ம வந்து சாப்பாடு போட்டு கிளற. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு சாப்பாடு போட்டுக்கலாம். சாப்பாடு வந்து வடித்த உடனேயுமே எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நான் போட்டுறேன். இப்போ இது வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு தக்காளி சாதம் ரெடி பண்ணிட்டோம். இது செய்ய செய்யற நேரமாக ஒரு பத்து நிமிஷமே அதிகம் தான் இது செய்யறதுக்கு. நம்ம தக்காளி வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியதுதான். குழந்தைங்களுக்கு அவசரமாக நம்ம ஸ்கூலுக்கு கிளப்பும்போது இந்த மாதிரி ஒரு லஞ்ச் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் போடும்போது இந்த பச்சை மிளகாலாம் எடுத்து நீங்கள் போட்டிங்கனாக்கா அவங்க பாட்டு கடகடன்னு சாப்பிட்ருவாங்க ஸ்கூலில். நான் வந்து தொட்டுக்க வந்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுதான் வைக்கணும் இல்லை, நீங்கள் தொட்டுக்கிறது குழந்தைங்க என்ன சாப்பிடுவாங்களோ அதை வச்சு கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.